பிரியமான தேவனுக்கு விசேஷமான அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு விசேஷமாக இந்த செய்திக்குள்ளாக குடும்பத்தை குறித்து சில காரியங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆண்டவர் என்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் வாலிபர்களுக்கான தொடர் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. நான் 20 ஸ்டேஜஸ் குறித்து நடத்தி கொண்டு இருக்கிறேன். இருந்தாலும் இடையிலே இந்த காரியத்தையும் குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். விசேஷமாக முக்கியமாக பாருங்க, அதில் ஆண்டவர் என்ன பண்ணாரு, கணவன் மனைவி இந்த காரியத்தில் நோவா ஆதாமை படைத்த பொழுது ஆதியாகமம் 2வது அதிகாரம் வசனம் 18 முதல் 14 வரை பார்க்கின்ற 18 முதல் 24 வரை, Genesis chapter 2 verse 18 to 24 அதில் பார்க்கின்ற பொழுது, God decided to create a suitable partner for Adam. புரியுங்களா? ஆதாமுக்கு ஒரு சூட்டபிள் பார்ட்னர் தான், ஏற்ற துணையை ஆண்டவர் ஆதாமுக்கு உருவாக்கினார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இப்போ இன்றைக்கு உலகத்திலே கணவன் மனைவியும் யாவரும் 100க்கு 100 எல்லாமே அவங்களுக்கு விரும்புகிற பிரகாரமாக கணவனோ மனைவியோ அமைந்து விட மாட்டார்கள் உலகத்திலே. ஏன்னா சில எதிர்பார்ப்புகள், சிலர் 60% அவங்க எதிர்பார்ப்புக்கு இருப்பாங்க, ஒரு சிலர் 40க்கு இருப்பாங்க, 40% இல்லை ஒரு சிலர் 80% கூட இருப்பாங்க. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய எதிர்பாளர், உங்கள் கணவனாக இருந்தால் மனைவி, அவங்க 50% இருந்தாலும் 60 இருந்தாலும் மீதி 40 நான் என்ன செய்து கொள்வேன், அட்ஜஸ்ட் செய்து கொண்டு எனக்கு ஏற்ற பிரகாரமாக இல்லை அவர்களுக்கு ஏற்ற பிரகாரமாக நாங்கள் வாழ கற்றுக்கொள்வோம் என்று கணவனோ மனைவியோ அங்கே மனம் இசைந்து வருகின்ற பொழுது அந்த குடும்ப வாழ்க்கை நீடித்து நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மிக மிக முக்கியமான ஒரு வாழ்க்கை. ஏனென்றால் இது 1000 காலத்து பயிர் என்று சொல்கிறார்கள். ஏதோ இடையில சில நாட்கள் வாழ்ந்துவிட்டு எப்படியாக சட்டை ட்ரெஸ் போடுறோம், அழுக்கான தூக்கி எறிந்து விட்டு செல்வது போல அல்ல. என்றால் ஒரு மனிதனுடைய முக்கியமாக இந்த பூமியிலே அவன் வாழ்ந்து இந்த பூமியிலே அவனுடைய அந்த படைப்பின் பூரணம் எப்பொழுது நிறைவேறுகிறது என்றால் அவன் ஏற்ற துணையை தேர்ந்தெடுக்கின்ற பொழுதுதான் இந்த படைப்பினுடைய பூரணமே ஆண்டவருடைய படைப்பினுடைய பூரணமே நிறைவேறுகிறது. ஏன்னா கர்த்தர் மனிதனுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். கணவன் மனைவியாக வாழ்ந்து குழந்தைகளை பெற்று இந்த பூமியிலே அவர்கள் சந்ததியை பெற்று இந்த பூமியில் ஆள வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம், நோக்கம், சித்தம். ஹல்லேலூயா. அப்ப நீங்க பூமியிலே ஒரு அரசராக இருக்கலாம், இல்லை அரசருக்கு ஏற்ற அரசி வரவில்லை என்றால் அந்த வாழ்க்கையினுடைய உங்களுடைய மதிப்பு குறைந்துவிடும், வாழ்க்கை வாழ்வதற்கு அர்த்தம் இல்லாமல் சென்றுவிடும். புரியுங்களா? அப்ப மிக முக்கியம், புரியுங்களா? இது பெண்கள் முக்கியமாக தன்னுடைய பிறந்த வீட்டிலே ராணியை போல் வளர்ந்திருப்பார்கள். ஆனால் புகுந்த வீட்டிலே அப்படியாக வாழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லாத பொழுது எதிர்பார்ப்புகள் உள்ளத்திலே என்னவென்றுவிடும், அவங்களுக்கு சோர்வை கொடுத்துவிடும். என்னுடைய தகப்பனார் வீட்டிலே தாய் வீட்டில் நான் இப்படி வாழ்ந்தேனே, இப்பொழுது இங்கே இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இல்லையே, சூழ்நிலை வேறு விதமாக இருக்கிறது என்று நினைத்து விடுவார்கள். அதனாலே வாழ்க்கையிலே பணத்தினுடைய மதிப்பை காட்டிலும் அங்கே கணவனுக்கோ மனைவிக்கோ குணத்தினுடைய மதிப்பு மிக மிக முக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் பணம் நம்மளை நீண்ட நாள் வாழ்வதற்கு உதவி செய்வது கிடையாது. குணம்தான், கணவன் மனைவினுடைய குணம்தான் அந்த குடும்பம் என்ற ஆயிரங்காலத்து பயிரை வளரச் செய்வதற்கு அது உதவியாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஏப்பா உனக்கு என்னப்பா நல்ல கவலை, உன்னுடைய மனைவி நன்றாக உன்னை கவனித்துக் கொள்கிறார்கள், எல்லாவற்றிலும் உனக்கு ஏற்ற சூட்டபிள் மனைவியாக இருக்கிறாங்க என்று சொல்லுவாங்க. எனக்கு அப்படி இல்லை என்று சொல்லி ஒரு சிலர் வருத்தப்படலாம், புரியுங்களா? ஆனால் அவங்க முக்கியமாக வாழ்க்கையிலே பாருங்க, ஒரு வந்து கணவர் நன்றாக சொல்லுவாங்க, நான் சமைக்க நன்றாக வேலை செய்கிறேன், நல்ல அந்தஸ்தில் இருக்கிறேன், ஆனால் எனக்கு நல்ல அன்பான அன்பு செலுத்தக்கூடிய மனைவி இல்லை என்று வருத்தப்படுவார்கள். அதே போல ஒரு சில பெண்கள், நான் நன்றாக சமைக்கிறேன், நன்றாக அழகாக இருக்கிறேன், நானும் வேலைக்கு சென்று லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னுடைய கணவரோ என்னை நேசிப்பதில்லை என்று வருத்தப்படக்கூடிய பெண்களும் பூமியில இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அப்படியாக இருக்கின்ற பொழுது, ஐயோ நான் சரியான ஏற்ற துணை எனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்று வருந்தக்கூடிய மக்களும் ஜனங்களும் இந்த பூமியில இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அப்ப திருமணம் என்பது வாழ்க்கையில மிக மிக முக்கியமான ஒரு தருணம், வாழ்க்கையில முக்கியமான ஒரு முடிவு எடுப்பது, அந்த வாழ்க்கையில முக்கியமான உங்களுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கை வைக்கின்ற பொழுது, ஆண்டவர் ஆதாமுக்கு ஏற்ற துணையை கொடுத்தது போல உங்களுக்கும் கர்த்தர் ஏற்ற துணையை கொடுப்பார். ஹல்லேலூயா. நான் இன்றைக்கு என்னோட திருமண வாழ்க்கை 30 வருட திருமண வாழ்க்கையிலே நான் இன்றைக்கு தைரியமாக சொல்ல முடியும், நான் எந்த ஒரு முன்னால வந்து எதிர்பார்ப்போ, ஏன்னா இப்படியாக எனக்கு நல்ல ஒரு மனைவி கிடைக்க வேண்டும் என்று நான் உங்களோட மனதில் நான் வந்து நினைத்து பார்க்கவில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து விட்டேன். ஆண்டவரே, நான் உமக்கு உண்மை உத்தமமாய் பரிசுத்தமாய் இருக்கிறேன், எனக்கு வரக்கூடிய மனைவியும் எனக்கு ஏற்ற பிரகாரமாக நீர் கொண்டு வந்து கொடுப்பீர் என்ற விசுவாசத்தோடு இருந்தேன். எப்படி ஈசாக்கு ரெபெக்காளுக்காக காத்திருந்தா அது போல கர்த்தர் ஏற்ற வேளையிலே எனக்கு நல்ல அவர்கள் நன்றாக படித்த, நன்றாக அழகான, நன்றாக குணசாலியான நல்ல ஒரு மனைவியை கர்த்தருக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. ஏனென்றால் அது கர்த்தர் தான், கர்த்தரால் தான் காரியம் வாய்க்க நமக்கு செய்ய முடியும். ஹல்லேலூயா. அப்ப மிக மிக முக்கியம் இந்த திருமண காரியத்தில், திருமணத்துக்கு துணையை தேடுகிற காரியத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்களுக்கு என சிறிய திருமணத்துக்கு அப்புறம் சிறிய சிறிய விட்டு கொடுக்க முடியாத மனஸ்தாபங்கள் வருகின்ற பொழுது பின்பாக அது பெரிய பிரிவினையை உண்டாக்கி விடும். புரியுங்களா? அதனாலே அதில் மிக கவனமாக இருக்கணும். ஜெபித்து ஆண்டவரிடத்தில் காத்திருந்து கர்த்தரே அதை கொண்டு வரக்கூடியவராக இருப்பார். நீங்க சற்று சுய பரிசோதனை செய்யணும். நீங்க 100க்கு 100 எல்லா விதத்திலும் உண்மை, அதாவது எல்லா விதத்திலும்னாக்க நன்றாக சுறுசுறுப்பாக வீட்டு வேலைகள் செய்யக்கூடியவங்க, கோபப்படாதவங்களா இருக்கீங்களா, மற்றவர்களை அரவணைக்கக்கூடிய அன்பு செலுத்தக்கூடியவராக இருக்கிறீங்களா, உங்களை ஆராய்ந்து பாருங்க. அப்ப உங்களை நீங்க ஆராய்ந்து பார்த்து சரிபடுத்தி, ஏன்னா எனக்கு வரப்போகக்கூடிய பொண்ணும் அப்படியாக ஒரு சில காரியங்களில் கோபத்தில் இருக்கலாம், இதெல்லாம் இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு நான் குடும்பத்தை நடத்துவேன் என்று நீங்க தீர்மானிக்க வேண்டும். புரியுங்களா? அப்ப உங்களுக்கு துணை, உங்களுடைய ஏற்ற துணை உங்களுக்கு அமைய வேண்டும் என்றால் ஒரு சில காரியங்களை அதற்காக வைத்திருக்கிறேன். அதை நீங்க ஒப்பிட்டு பாருங்க. ஏற்ற துணை உங்களுக்கு அமைவதற்கு சில ஆலோசனைகள். முதலில் திருமணம் ஆவதற்கு முன்பதாகவே நிச்சயம் செய்யப்படுகிற அந்த நிச்சயத்துக்காக காரியங்கள் வாய்க்கின்ற அந்த அந்த ஆயத்த பணியில் இருக்கின்ற பொழுது உங்களோட பெற்றோருடைய துணை சம்மதத்தோடு கூட, இரண்டு வீட்டார் சம்மதத்தோடு கூட, இல்லை இரண்டு பெற்றோர்களும் யாராவது உங்களுக்கு துணையாக இருந்து அந்த பெண்ணிடத்துல நீங்கள் ஏன்னா வந்து அதாவது எல்லாரும் பார்க்கும்படியாக, தனியாக அல்ல, பார்க்கும்படியாக சில காரியங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்க என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கீங்க, என்னென்ன காரியங்களை எதிர்பார்க்கிறீங்க என்பதை மனம் விட்டு பேசலாம். நிச்சயத்திற்கு முன்பதாகவே தொலைபேசி மூலமாக பேசலாம். முக்கியமாக அது மிக மிக நன்மை பயக்கும். இல்லை நான் நேரடியாக போறேன்னு சொல்லி தனிமையில மாமிச சிந்தையோடு போய் காரியங்கள் தவறாக முடிந்துவிடக்கூடாது. இது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக உங்களுடைய ஆசைகள், நினைவுகள், உங்களுடைய லட்சியங்கள், கனவுகள் எல்லாவற்றையும் நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். புரியுங்களா? உங்களால எப்படி அவர்களுக்கு உதவ முன்வர முடியும் என்பதெல்லாம் நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். முக்கிய அடுத்ததாக பிடித்த உணவுகள், உங்களுக்கு எதாவது சமைக்க முடியும், என்னென்ன உணவுகள் என்பது அவர் வந்து ஒருவேளை வரக்கூடிய கணவர் விரும்பி சாப்பிடுகிறார், நீங்க எப்படியாக சமைப்பீங்க எது என்பதை கூட நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். புரியுங்களா? இதுல ஒரு சிலர் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை நீங்க வெஜிடேரியனா இருக்கலாம், இல்ல நீங்க சிக்கன் சாப்பிடுவீங்க, மட்டன் சாப்பிடாம இருந்தா கூட ஏன்னா வரக்கூடிய கணவருக்காக அதை நான் விட்டு கொடுப்பேன் என்ற உங்களுக்கு ஒரு மனது இருந்தால் அதை அவரிடத்துல பகிர்ந்து கொள்ளலாம். புரியுங்களா? இல்லை என்னால் விட்டு கொடுக்க முடியாது என்றால் முன்பாகவே காரியங்களை சொல்லிவிட்டு, இதை என்ன இதெல்லாம் எனக்கு நம்ம ஒத்து வராது, அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் சொல்லி முன்பாகவே ஏன்னா வந்து அந்த காரியத்தில் சம்மதிக்காமல் விலகி விடுவது மிகவும் நல்லது. ஏன்னா விட்டு கொடுக்க முடியவில்லை என்று வருகின்ற பொழுது. புரியுங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சில காரியங்களிலே முரண்பாடுகள் இருக்கலாம். சில காரியங்களிலே முரண்பாடுகள் இருந்தால் அந்த முரண்பாடுகளை களைந்து போடுவதற்கு ஏன்னா நீங்க பேசலாம். முரண்பாடுகளிலிருந்து ரொம்ப அதிகமாக முரண்பாடு இருக்கிறது, நான் இதை வணங்குகிறேன், அவர் அதை வணங்குகிறாரு என்று முரண்பாடுகள் வருகின்ற பொழுது அதை முன்பாகவே நீங்க என்ன செய்யலாம்? ஏன்னா வந்து இல்லை முரண்பாடு இருந்தால் பரவாயில்ல, நான் என் கணவரை திருத்தி விடுவேன், என் மனைவி திருத்தி விடுவேன் என்ற நம்பிக்கை இருந்தால் முன்பாக பேசி விடுங்கள்.
ஏன்னா கர்த்தர் உங்க கரத்தில் ஒரு களிமண்ணை கொடுத்தார் என்றால் அந்த களிமண்ணை வைரமாக நான் மாற்றுவேன் என்றால் நீங்கள் மாற்றுவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். புரியுங்களா? ஏன்னா குயவன் வனைந்த அந்த பாத்திரம் எப்படியாக வனைந்து நன்றாக வரணும், இல்லை உடைந்து போய் விடக்கூடாது. புரியுங்களா? அது மிக முக்கியம். அதனால என்னுடைய திருமணத்துக்கு முன்பாக ஏன்னா வந்து எனக்கு அநேக தகுதிகள் திறமைகள் இல்லை. ஆனால் மனைவி என் ஆண்டவருக்குள்ள பக்தி வைராக்கியமான குடும்பத்தில் இருந்ததினால்தான் என்னை ஆவிக்குரிய காரியங்களிலே அதிகமாக என்னை வழி நடத்தினார்கள், மோல்டு பண்ணினாங்க. ஊழியத்து வாஞ்சைகளை உருவாக்குவதற்கு என் மனைவி முழுவதுமாக இருந்தாங்க. இன்ஜினியரிங் படிப்பதில் உதவியாக இருந்தாங்க. ஏன்னா இப்படியாக களிமண்ணை குயவன் வனைவது போல உதவி செய்தீங்கன்னாக்க ஆண்டவர் துணையோடு அது மிக நன்றாக இருக்கும். புரியுங்களா? அப்புறம் வேலை பகிர்வு, இருப்பிடங்கள், ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க அதை குறித்து நீங்கள் வந்து வேலை எப்படிப்பட்ட வேலை, நம்ம எப்படி தங்கக்கூடிய இடம், என்பதெல்லாம் நீங்கள் ஏன்னா திருமணத்துக்கு முன்பாக உட்கார்ந்து பேசலாம். ஒரு வேலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் போய்விட்டது என்றால் அந்த நாட்களிலே நீங்கள் எப்படி ஏன்னா பணத்தை முதல் சேவிங்ஸ் பண்ணி வைத்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் தாக்கு பிடிக்க முடியும். அந்த நாட்களை வேலையை தேடிக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் இந்த பணப்பிரச்சனை வருகின்ற பொழுது அது குடும்பத்தில் ஏன்னா விவகாரத்தில் போய் முடிஞ்சு விடும். ஏன்னா பணப்பிரச்சனை கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அதெல்லாம் நன்கு கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதே போல பரஸ்பர குடும்ப உறுப்பினர்களை உங்க குடும்பத்தில் நான் மதிப்பேன், எங்க குடும்பத்தில் மதித்து அன்பை காமிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இதுவரை 30 வருடத்திலே என்னுடைய மனைவி எங்க குடும்பத்தாரை எல்லாரிடத்தையும் அன்பாக பேசுவாங்க. நல்ல ஒரு குடும்பத்துக்கு மருமகளாக கிடைத்திருக்கிறதால எல்லாரும் நேசிப்பாங்க. தன்னை போல எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கி கொடுப்பாங்க. அவங்களுக்கு உதவி ஓடி ஓடி உதவி செய்வாங்க. இல்லை தொடர்ந்து அவங்களுக்கு உதவி செய்து கொண்டு வர்றாங்க. புரியுங்களா? பரஸ்பர குடும்பத்தை நாம் என்ன செய்யணும், கனப்படுத்த வேண்டும். மிக முக்கியம். ஹல்லேலூயா. தங்களுக்கு முற்றிலுமாக ஈகோ இருக்கக்கூடாது. உங்களுக்கு முற்றிலும் ஈகோவை தவிர்த்து கொள்ளணும். கணவனும் மனைவி வரக்கூடவங்க ஒருவருக்கு ஒருவர் ஈகோவா ஆயிட்டீங்கன்னா அப்ப சைக்கோகா மாதிரி என்ன பிரச்சனையை என்ன வந்து விவாகரத்தில் போய் முடிந்து விடும். சண்டைகள் வந்தாலும் அதில் மூன்றாவது நபர் தலையிடாதபடி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. உடனடியாக சூரியன் அஸ்தமிக்கும் முன்பாக நீங்கள் சமாதானமாகி விட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் வந்தாலும் நாங்கள் இணைந்தவர்கள் பிரிந்து போக மாட்டோம். எப்படியாக திருமண உறவில் நீங்கள் ஒரு உடன்பாட்டை எடுத்துக்கொண்டீர்களோ, செய்து கொண்டீர்களோ அதில் உறுதியாக இருக்கணும். கஷ்டங்கள் வரலாம், கண்ணீர் வரலாம், போராட்டங்கள் வரலாம், up and downs என நிறைய இருக்கும் குடும்பத்தில் வாழ்க்கையில. அதையெல்லாம் நாங்கள் என சரி செய்து இணை பிரியாத ஜோடியாக நாங்கள் வாழ்வோம் என்று உறுதியாக இருக்க வேண்டும். இப்படித்தான் எங்களை கர்த்தர் இந்த 30 வருடங்களாக எங்களை ஆண்டவர் என்ன செய்கிறார், அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு ஆண்டவர் அங்கே சொல்லக்கூடிய ஒரு காரியம், பிரசங்கி 4வது அதிகாரம் வசனம் 12 என்ன வந்து முப்பரி நூல் அறாது என்று சொல்கிறார். ஒன்று நீங்க ஃபேக்டரியில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பரி உள்ள கயிறு அரிஞ்சு போகும், இரண்டு உள்ளது சீக்கிரம் அரிஞ்சு போகும். ஆனால் டெஸ்ட் பண்ணி லேபரேட்டரியில் பார்க்கும்போது இந்த முப்பரி நூல், மூன்று பரி நூல் அருந்து போகவே போகாதான். ஏன்னா அது அவ்வளவு அது ஸ்ட்ரென்த் இருக்குமா. எப்படியாக யானைக்கு அந்த பாருங்க அந்த பெரிய பெரிய மரங்களை இழுப்பதற்கு அந்த முப்பரி நூல்களை போட்டு அந்த கயிறை போட்டு தான் இழுப்பாங்க, புரியுங்களா? வடங்கள் தேரை இழுப்பது இப்படியெல்லாம், ஏன்னா அது ஸ்ட்ராங்காக இருக்கும், புரியுங்களா? அப்போ திருமண வாழ்க்கையிலே கணவன் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் என்னன்னாக்க உங்களுடைய லவ் அண்ட் கமிட்மெண்ட்ஸை நீங்கள் காண்பிக்கணும் மனைவி இடத்துல. மனைவி உங்களுடைய லவ் அண்ட் கமிட்மெண்ட்ஸை உங்கள் திருமண வாழ்க்கையில காமிக்கணும். ஆனால் மூன்றாவதாக கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவர் வருகின்ற பொழுதுதான் அவர் உங்களுக்கு டிவைன் கைடன்ஸை கொடுப்பாரு, விஸ்டத்தை கொடுப்பாரு, ஸ்ட்ரென்த்தை கொடுப்பாரு. அதான் முப்பரி நூல் மிக மிக அவசியம். மூன்று பேரும் நீங்க ஏன்னா வந்து ஒரு மூன்றாவது நபராகிய கர்த்தர் உங்களுடைய திருமண வாழ்க்கையில இருந்தாருன்னா அது அருந்து போகாது, ஆயிரங்காலத்து பயிரை போல நீடித்து நிலைத்து நிற்கும். இந்த திருமண காரியங்களிலே திருமணத்தை நீங்கள் வந்து ஆயத்தம் செய்வதற்கு முன்பாக இப்படியாக எல்லாவற்றையும் சரிபடுத்தி ஏற்ற துணை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள் என்றால் கர்த்தர் அதிலே என்ன செய்வார்? மகிழ்வார். கர்த்தர் எப்படியாக ஆதாம் ஏற்ற துணையை கண்டுபிடித்து இது நல்லது என்று சொன்னார். ஹல்லேலூயா. அதாவது மிகவும் நல்லது. எல்லாவற்றையும் உண்டாக்கின பொழுது நல்லது நிறைய, ஆனால் ஏற்ற துணை உண்டாக்கின பொழுது என்ன சொன்னார்? மிகவும் நல்லது என்று சொன்னார். நீங்கள் வாழ்க்கையும் அப்படியாக மிகவும் நல்ல ஜோடிகளாய் தம்பதிகளாய் பூமியிலே வாழ்ந்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள்.